ஏயா, இந்த குளத்துக்கு அடிக்கடி காட்டு எருமெல்லாம் வருமாமே ஆமா ஆமா அடிக்கடி காட்டு வரும் ஆனா இப்போ வராது வராது அதா, காட்டியான நான் இருக்கனே

உனக்கு எப்படி என்ன கேட்கற பதில் சொல்லாமே அவனுக்கு Woah! <laughs> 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 Yeah. பண்டித்தோப்பு மாதிரி வெறுங்கையோடு வந்து நிக்கறாங்க. அவன்? அங்கே அடிச்சு தோர்த்துடா. வெட்டிட்டு வரானே வெட்டுபட்டு வந்து நிக்கிறான். வேற வேற. கிளம்பு வாங்க வாங்க.

எந்த சக்தியாய் அது போல என் சொண்டு வரல தொட்டதும் என்னட்டே பாத்திய ப்பா அதான் நீ என் மேல வச்சிருக்கிற பாசம் அது வேலை கீழே போட இங்க வாப்பா அம்மையப்பா இனிமேந்த வேகம் வேண்ட புருஷனையாலும் சாப்பிட்ட கஷ்டம்

அப்படின்னு இல்லை ராஜா நாம எதிர்க்க தண்டனை அந்த தண்டனைய தம்பிக்கு கொடுக்கணும்

சந்தோஷமான நாள் அதனால தான் அவங்க எல்லாருக்கும் விரும்பி இது போல

眼泪。 கண்ணாங்கி சேல கட்டி பொசுபத்தை கிடுப்பு கட்டி கண்ணுல மை எழுதி உதட்டுல பொய் எழுதி மல்லிகைய தலையில் மனசுக்குள்ளாத வச்சு காதுல பொழுத வச்சு அதுலயும் உசுற ചെറിയത്തി ଏଇ ହେ କେଇ ओढाలు